இந்த வீடியோ எதுக்குனாக்க, இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவா, ஸ்மார்ட் ஒர்க்கு அப்படின்னு. ஸ்மார்ட் ஒர்க்குனா என்னன்னு நிறையா பேருக்கு தெரியாது. ஸ்மார்ட் ஒர்க்குனா என்னன்னாக்க, நம்ம அதிக நேரம் பார்க்குற வேலையை குறைச்ச நேரத்தில் பார்க்குறது, கொஞ்ச நேரத்தில் பார்க்குறது. என்னென்னா, இந்த வெல்டிங் மிஷினாக நான் வாங்கி வச்சுருக்கேன்னா, இப்போ வெல்டிங்கு வேலைக்கு வெளியில் போ மிஷின் இல்லைன்னா வெளியில் போய் பற்ற வைப்பேன். அப்போம்போது அதுக்கு நேரம் அதிகமாகும். நேரம் அதிகமாக நான் போயிட்டு கடையிலையும் இருக்க முடியாது. அந்த மாதிரி இப்போ நானே வாங்கி வச்சுட்டனால இப்போ நானே பற்ற வச்சுருவேன். அது மாதிரி இந்த கட்டிங் மிஷின் உள்ள சாண மிஷினாக இருக்குது பாருங்க, எல்லாமே வாங்கி வச்சனால இப்போ எனக்கு வந்து நேரங்கள் மிச்சமாகும். இந்த மாதிரி அலையாமல் இருந்த இடத்துல முடிகிறது தான் ஸ்மார்ட் ஒர்க்கு. இதில் இன்னொரு பொருள் ஒன்று வாங்கினேன், இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்கினேன். இந்த வரேன், அதையும் காட்டுறேன். அதாவது அதுதான் ஸ்மார்ட் ஒர்க்கு. அதாவது நீங்கள் ரொம்ப நேரம் பார்க்குற வேலையை கம்மியான நேரத்தில் பார்க்குறது. இருக்கு பார்த்தீங்களா, வாங்கினோன்னு நான் யூஸ் பண்ணல, ஓரமாக போட்டேன். இந்த வெளியில் பைப்பு பண்ணி வைசரு வைசரு வாங்கி ஒர்க் ஷாப்லனா இல்லைன்னா காசு இருக்கையில் வாங்கி வச்சுருக்கேன். எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா, ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா இது வைசரு. உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒன்று இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக வாங்கினீங்கன்னா தான் கொஞ்சம் யூஸ் பண்ண கரெக்டாக இருக்குது. இது வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, ஒரு சாக்கப்ஸில் புஷ்ஷு மாட்டணுமா, ஒரு சில இது ஈஸியாக போயிடும், கையில் அமைக்கலாம். ஒரு சில இது போகாது. அப்போம்போது நீங்கள் இந்த மாதிரி வயசில் வச்சுக்கிட்டு நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த வேலை வந்து உங்களுக்கு நீங்கள் எதுவும் சுற்றியில் வச்சு அடிக்க வேண்டியதில் ஒன்றும் இல்லை, ஈஸியாக இருக்கலாம், இது பண்ணலாம். அது மாதிரி ஹார்ன் மாட்டுறீங்களா, கிளாம்பை வளைக்கணுமா, இதில் கொடுத்து டைட் பண்ணிவிட்டு எந்த பக்கம் வளைக்கணும் அந்த பக்கம் மாற்றி அடிச்சிங்கன்னா அந்த பக்கம் வளைஞ்சிக்கணும். ஆமாம், இந்த மாதிரி வயசு வந்து பொதுவாக எல்லாம் பைப்பு கட் பண்ணணுமா, வயசில் போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிட்டு எது வர கட் பண்ணணுமா கட் பண்ணணும், ஆடாமல் கூடாமல் நல்லா கட் பண்ணுறோம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் வைசரு. வைசர் வந்து அதான் ஸ்மார்ட் ஒர்க்னால் இந்த மாதிரி தான், நம்ம எங்கேயும் வெளியில் அலையாமல் வேலையை ஈஸியாக முடிக்கிறது. இந்த மாதிரி பொருளாக நம்மளுக்கு இருந்துச்சுன்னா வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும். ஒரு பொருளை கழட்ட முடியல, ஒரு நட்டை கழட்ட முடியலையா, போல்டை பிடிச்சிக்கிட்டு ஈஸியாக கழட்டலாம். அது நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம், நம்ம பொருள் நம்ம எதுக்கு வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது என்ன செய்யணும், கடை வாசலே இல்லை உள்ள இடம் இருந்தாலும் ஒரு இரும்பு பைப்பு ஒரு ரெண்டு அடி மூணு அடிக்கு ஊண்டி மேலே வச்சு நீட்டாக வச்சு பற்ற வச்சு மாட்டிக்கிறேன். மாட்டிக்கிட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், இதுதான் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்கிறது. ரொம்ப அலையாமல் கொள்ளாமல் இது பண்ணுறது. இதுவும் என்னென்னா சூப்பர் எக்ஸல் வண்டி. இதில் என்ன கம்ப்ளைண்ட் இல்லை, கிக்கரு வேலை செய்யலைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பிரித்தேன். இந்த பிஸ்டன் பின்னு இருக்கு பாருங்க, இந்த பக்கம் பிஸ்டன் லாக்கு, பின்னு லாக்கு, அது ஒரு இது இந்த இந்த மாதிரி வளைவு இங்கிட்டு ஒன்று வர அது உடஞ்சி பிஸ்டனில் தங்கிட்டு போய் மாட்டிடுச்சு. இந்த காட்டுற மாதிரி இந்த இதில் கோடா இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல போய் மாட்டிக்கிடுச்சு. அதனால தான் இந்த வண்டி ஸ்டக் ஆகிடுச்சு. இந்த பிஸ்டன் பின்னு லாக்கு உடஞ்சி. அதான் இன்ஜினை பிரித்து போட்டிருக்கேன். மொத்தமாக எல்லாத்தையும் பார்த்து விட்றோம்னு. இதான் இன்ஜின் கிராங்கு. இன்ஜின் கிராங்கு இதே காலத்துலலாம் கொஞ்சம் கொட கொடன்னு லூஸாக தெரிஞ்சிச்சு. சரி பிரிச்சதோ ஒரே வேலை ஆத்துருவோம். ஏன்னா அப்போ இது லூஸாக இருந்தாலும் மறுபடியும் பிஸ்டன் அடியாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கம்ப்ளீட்டாக இது பண்ணேன். இதுதான் உள்ள கண்ணாக்கேடு பல்லு கிளச்சில் வர்றது. ஆமாம், கிளச்சு ஷூ செட்டு தான் இருக்குது. இதுதான் கிளச்சு ஷூ செட்டு. ஆமாம், அது மாதிரி ஒரு வேலையாக பிரிச்சிங்கன்னா உள்ளே என்னென்ன ஃபால்ட் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றிடுங்க. ஒன்று மாற்றி ஒன்று மாற்றாமல் விட்டீங்கனாக்க அது திருப்ப உங்களுக்கு வந்து வேலையாக வந்து நிற்கி. அதனால கரெக்டாக மாற்ற வேண்டிய பொருளை ஃபுல்லாக கண்டிப்பான முறையில் மாற்றிடுங்க.